ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமானதாங்க. பொதுவாக புதுசாக ஒரு மாதம் பிறக்குது அப்படின்னா அந்த மாதம் நமக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ அதெல்லாம் முன்கூட்டி தெரிஞ்சுக்கும் பொழுது அந்த மாதத்தை நம்மளால் எளிமையாக வந்து கடந்து வர முடியும். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். மகரம் ராசி என்பவர்களுக்கு புதிதாக பிறக்க இருக்கக்கூடிய ஜூன் மாதம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பற்றியும், என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது, மேலும் என்ன விஷயத்தெல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்றது எல்லாத்தையுமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் வருடத்தினுடைய ஆறாவது மாதமான ஜூன் மாதத்தில் பல்வேறு முக்கியமான கிரகங்களுடைய பயிற்சிகளானது ஏற்பட இருக்குங்க. அதாவது ஜூன் 6ஆம் தேதி அன்னைக்கு புதன் பகவான் மிதுன ராசியில் வந்து நுழைய போகிறாரு. அடுத்து ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு செவ்வாய் சிம்ம ராசிக்கு வந்து போகிறாரு. ஜூன் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் மிதுன ராசியில் வந்து நுழைய போகிறாரு. ஜூன் 22 பார்த்தீங்கன்னா புதன் பகவான் கடகராசிக்கு வந்து போக போகிறாரு. அதே போல் ஜூன் 29 சுக்கிர பகவான் ரிஷப ராசியில் வந்து நுழைய போகிறாரு. ஸோ இதுதான் இந்த ஜூன் மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள். ஜூன் மாதத்தை பொறுத்த வரைக்கும் 29ஆம் தேதி மேசத்தில் உள்ள சுக்கிர பகவான் ரிஷப ராசிக்கு வந்து பயிற்சியாகக்கூடிய நேரத்தில் ஒரு அற்புதமான மாற்றமானது ஏற்பட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டைமில் புதன் பகவான் 22ஆம் தேதி அன்னைக்கு கடகராசிக்கு வந்து போகிறாரு. அடுத்து பார்த்திங்கன்னா கேது பகவான் சிம்ம ராசியிலே இருக்க போகிறாரு. ராகு பார்த்திங்கன்னா கும்பராசிலையும் சனி பகவான் மீன ராசியிலும் வந்து இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதாந்திர கிரகங்கள் வருடாந்திர கிரகங்களுடைய நிலைகளை வைத்து வரக்கூடிய ஜூன் மாதம் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். வீடியோ பார்த்திங்கன்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நிறைய பயனளிக்கக்கூடிய தகவல்களோடு இருக்கிறதுனால ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து பயன்பெறுங்க.
மகரம் ராசி நேயர்களுக்கு ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனீஸ்வர பகவானுடைய பயிற்சி ஆல்ரெடி வந்து மார்ச் மாதமே வந்து நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ சனி பகவானால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் தான் ஏற்பட இருக்குது. மேலும் இந்த ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுமாரான ஒரு பலன்களோடு உங்களுக்கு வந்து இருக்க போகுது. ஏன்னா உங்களுடைய எல்லா வேலைகளுமே இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலே வந்து நீங்கள் தொடங்க இருக்கீங்க. ஸோ இந்த டைமில் வணிகம் மற்றும் திருமண உறவுகளில் ஒரு சில பதற்றங்களை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். ஸோ அந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாகவே இருந்துக்கோங்க. அது மட்டும் கிடையாதுங்க, இந்த காலகட்டங்களில் மகரம் ராசி நேயர்களுடைய காதல் தொடர்பான விஷயங்கள் அப்படின்றது சிறப்பாகவே இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு அதெல்லாம் நல்லாவே இருக்குது. உங்களுடைய உறவுகளை நீங்கள் மேம்படுத்துறதுக்கு என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ அதெல்லாம் செய்வீங்க. குறிப்பாக உங்களுடைய காதலியினுடைய ஆதரவை பெற போகிறீங்க. மேலும் இந்த ஜூன் மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னா ராகு உங்களுக்கு 8வது வீட்டில் வந்து இருக்க போகிறாருங்க. ராகு 8ல் இருக்கிறதுனால உங்களுக்கு திடீர் நிதி ஆதாயங்கள் இல்லைன்னா நிதி இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் குரு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு 6வது வீட்டில் தான் வந்து இருக்க போகிறாரு. உழைக்கும் நபர்களுக்கு இந்த மாதம் நல்லது தாங்க. அதே உழைக்காதவர்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய கெடுபலன்கள் இருக்குது.
அதனால் உழைப்பின் மீது நம்பிக்கை வைங்க. ஐந்தாவது வீட்டில் வேற மிகப்பெரிய கிரகம் இருக்குது. ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆதித்ய யோகமானது ஏற்பட போகுது. இது உங்களுக்கு நல்ல பலன்களை நிச்சயமாக கொடுக்கும், பயப்பட தேவையில்லை.
அது மட்டும் கிடையாதுங்க, இந்த டைமில் காதல் வாழ்க்கையை தாண்டி லிவிங் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கூட நீங்கள் பயப்படாதீங்க. ஏன்னா இந்த டைமில் உங்களுக்கு திருமணமாகறதுக்கான வாய்ப்புலாம் சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக முயற்சிகளை எடுங்க, உங்களுக்கு திருமணம் கண்டிப்பாக நடக்கும். அப்படி ஒரு காலகட்டத்தை தான் இந்த ஜூன் மாதம் வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் திருமணம் ஆகி இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ குழந்தை இல்லாமல் இருக்கக்கூடியவங்களாம் அதற்குரிய சிகிச்சைகளை எடுக்கிறதுக்குரிய சரியான ஒரு நேரமாக இருக்குது, அருமையான ஒரு நேரம். அதனால் இந்த டைமில் நீங்கள் அதற்கான முயற்சிகளை எடுங்க. உங்களுக்கு வந்து இயற்கை முறையிலோ அல்லது செயற்கை முறையிலோ நிச்சயமாக வந்து அதுக்கான அமைப்பு இருக்குது. குழந்தை இல்லாதவங்க உங்களுடைய ஜாதகத்தை கண்டிப்பாக வந்து பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த பிரச்சனைக்கான பரிகாரம் கண்டிப்பாக இருக்கும். எப்போதுமே ஆன்மீக ரீதியாக என்ன ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன கிரகத்தால் ஒரு பிரச்சனைகள் இருக்கும், அது வந்து கிரகங்கள் மாறுற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுறது வேற. அந்த கிரக மாற்றத்தின் மூலமாக கூட உங்களுக்கு மாறாத நிலையில் இருக்குது அப்படின்னா அதற்குரிய பரிகாரமும் கண்டிப்பாக இருக்கும். அந்த பரிகாரம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக கண்டுபிடிச்சி அதை வந்து செய்துக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த டைமில் 6வது இடத்துல குரு பகவான் வந்து போக போகிறாரு. அதனால் குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்கும். ஸோ கவலைப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது.
கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வியில் நினைவாற்றல் அதிகமாகவே இருக்குங்க. நினைவாற்றல் மட்டும் இல்லை, உங்களுடைய புத்திசாலித்தனம் உங்களுக்கு இன்னுமே வந்து கூடுதலாக வந்து வளர்ச்சி பெற ஆரம்பிக்கும். ஸோ இது உங்களுக்கு கல்வியில் சிறந்து விளங்குவதற்கும் நிறைய வெற்றிகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கும் அற்புதமான ஒரு வாய்ப்பாக இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கும். தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக தாங்க இருக்குது. ஏன்னா 10ஆம் வீட்டின் அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் 29ஆம் தேதி வரைக்குமே உங்களுக்கு 4வது வீட்டில் தங்கி 10வது வீட்டை தன்னுடைய பார்வையினால் முழுவதுமாக வந்து பார்க்குறாரு. ஸோ வேலையில் நீங்கள் பலமாக இருப்பீங்க. மேலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வேலையும் வந்து சிறப்பாக வந்து கிடைக்கும். நல்லா நீங்கள் வேலையும் செய்ய முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா புதன் பகவான். புதன் பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7வது வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய வியாபாரத்தில் ஒரு சில நல்ல சூழ்நிலைகளை எல்லாம் நீங்கள் பார்க்குவீங்க. ஆனால் ஒட்டு மொத்தமாக நீங்கள் நிறைய முயற்சிகள் அதுக்காக செய்ய வேண்டும். ஏன்னா முயற்சி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். எல்லாமே வந்து தானாக நடக்கும் அப்படின்றதெல்லாம் வந்து சும்மா பேச்சு. நம்ம வந்து அதற்குரிய முயற்சிகளை எடுக்கும் பொழுது இன்னும் ஈஸியாக சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். அதனால் எதையுமே வந்து முயற்சி பண்ணி பார்க்காம பதில் வந்து பேசவே கூடாது. இந்த டைமில் உங்களுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய கிரகமாக இந்த கிரகம் இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு சிறப்பாக இருந்தது அப்படின்னா நீங்களும் வந்து சிறப்பாக இருப்பீங்க. நல்ல வேலை செய்யறதுக்கு தயாராகிக்கோங்க. அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மேலும் இந்த டைமில் புதனும் சூரியனும் 5வது வீட்டில் இருக்கிறதுனால புதன் சூரியனோடு இணையும் பொழுது புத ஆதித்ய யோகமும் உருவாகுது.
புதன் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களினுடைய இளவரசன், சூரியன் பார்த்தீங்கன்னா நவகிரகங்களுடைய ராஜா. இந்த ரெண்டு கிரகங்களும் இணையும் பொழுது தான் இந்த புத ஆதித்ய யோகம் ஏற்படும். இது யோகங்களிலேயே மிகப்பெரிய யோகம், அதிர்ஷ்டகரமான ஒரு வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய யோகம். ஸோ படிப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கவனம் செலுத்தி நீங்கள் வெற்றிகள் எல்லாம் பெறுவீங்க. மேலும் இந்த மாதம் நாலாவது வீட்டில் சுக்கிரன் இருக்கிறதுனால குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அப்படின்றது ஏற்படும். நீங்கள் ஒரு காதல் உறவில் இருக்கிறீங்க அப்படின்னா ஐந்தாவது வீட்டில் சூரியன் மற்றும் புதன் உங்களுக்கு கொஞ்சம் மோசமான சேர்க்கையில் தான் இருக்கிறாரு. ஸோ காதல் வாழ்க்கையில் புத்திசாலித்தனத்தால் மட்டும்தான் பிரச்சனைகள் இல்லாமல் உங்களால் தப்பிக்க முடியும். மேலும் திருமண உறவுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது, கவலைப்படுற அளவுக்குலாம் கிடையாது. மனைவியும் மக்களுக்குள்ள வீட்டில் எப்போதும் போலதாங்க, சண்டை சச்சரவுகள் இல்லாத வீடுகள்லாம் இருக்காது. அதனால் சின்ன சின்ன சண்டைகள் அப்படின்றது ஏற்பட தான் செய்யும், பெருசாகாமல் பார்த்துக்கோங்க. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக நிறைந்து தான் இருக்க போகுது. உங்களுடைய வருமானத்தில் தொடர்ச்சியான ஒரு அதிகரிப்பு அப்படின்றது ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது, நிறைய வழிகள் வந்து பிறக்கும். ஸோ இந்த மாதத்தை உங்களுக்கு ஒரு சாதகமான மாதமாக நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க, பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு வருமானம் அதிகரிக்க ஆரம்பிக்கும், நல்ல ஒரு பணம் கிடைக்கும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சிறப்பாக இருக்கிறதுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மேலும் இந்த டைமில் உங்களுடைய ஆரோக்கியத்தினுடைய பார்வையிலையும் கொஞ்சம் வந்து நீங்கள் கவனமாக இருக்கணும், பலவீனமாக தான் இருக்குது.
பெண்களை பொறுத்த வரைக்கும் மகர ராசியுடைய பெண்கள் கண்டிப்பாக 5, 10 ஆகிய இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வந்து இருக்கிறதுனால யோகம் செய்தவங்களாக தான் நீங்கள் இருக்க போகிறீங்க. வீட்டில் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தவறாமல் வழிபாடு செய்யுங்க. இது வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பெண்களும் கட்டாயமாக செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள். கண்டிப்பாக மற்ற நாட்களில் நீங்கள் வழிபாடுகள் செய்ய தவறினாலும் பரவாயில்ல, வெள்ளிக்கிழமையிலையாவது வீட்டில் விளக்கேற்றி வைத்து மாலை நேரத்தில் வழிபாடுகள் செய்யுங்க. அது ரொம்பவே நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரித்து கொடுக்கும், நிறைய பிரச்சனைகள் தீர்த்து கொடுக்கும், குறிப்பாக பணப்பிரச்சனைகள் தீரும். ஸோ மகாலட்சுமி தாயாரை தொடர்ந்து வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கக்கூடியவங்க யாரெல்லாம் இந்த வீடியோ பதிவை பார்க்குறீங்களோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. வீடியோக்குள்ளிகள் இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி அப்படின்ற மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மகாலட்சுமியினுடைய அருளாசி கிடைக்கும் பொழுது மட்டும்தாங்க நம்மளுடைய வீட்டில் பணப்பிரச்சனைகள் எதுவும் இருக்காது.
பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் பார்ப்பதற்கு கட்டாயமாக நம்ம மகாலட்சுமி தாயாரை வழிபாடுகள் செய்யணும். அதனால தான் வீட்டில் வெள்ளிக்கிழமை விளக்கேற்றி வழிபாடுகள் செய்யுங்க அப்படின்னு பெரியவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். முன்னாடி சொன்ன மாதிரியே ஆரோக்கியம் இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் பலவீனமாக தாங்க இருக்குது. மேலும் உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் என்ன அப்படின்னா சனீஸ்வர பகவான் தான். அந்த சனி பகவான் மாதம் முழுக்க உங்களுக்கு மூணாவது வீட்டில் தான் வந்து இருக்க போகிறாரு. அதனால் பெருசாக உங்களுக்கு பிரச்சனைகளை வந்து கொடுக்க மாட்டார். ஏன்னா சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதி வேறு. ஸோ ஆரோக்கியத்தில் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் பெருசாக பாதிப்புகளை பார்க்க மாட்டீங்க. ஆனால் சனி பகவான் இருக்கிறதுனால, உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால சோம்பல் வந்து அதிகரித்து தாங்க கொடுப்பாரு, ஒரு மந்தத்தன்மையை வந்து கொடுப்பாரு.
அதே போல் நீங்கள் அதை எல்லாத்தையும் வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே வந்து ஆக்டிவாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. என்னென்ன விஷயங்கள் செய்தீங்க அப்படின்னா அந்த சோம்பலை தவிர்க்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதிலேருந்து வெளியே வரத்துக்கு பாருங்கள். அப்படியே இருந்தீங்கன்னா நீங்கள் அதிலே வந்து அடிக்ட் ஆகிடுவீங்க. ஸோ என்னெல்லாம் செய்து அதிலேருந்து விடுபட முடியும் அப்படின்றத நீங்கள் தான் சிந்திக்கணும். அப்போ தான் உங்களுடைய ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படாமல் சிறப்பாக இருக்க முடியும். ஸோ கட்டாயமாக இந்த ஒரு விஷயத்தை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். மேலும் நீங்கள் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான சனிக்கிழமைகளை வழிபாடுகள் செய்கிறது ரொம்பவே நல்லதுங்க. கண்டிப்பாக இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து பயன்பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் இது போல் சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றும் ஒரு ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.